ராம் நாங்கள் எல்லாரும் சென்னையிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு சாண்டிங் செஷன் மூலியமாக தான், எங்களுக்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, சாண்டிங் செஷன் மூலியமாக ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கோம் டெய்லி மத்தியானம் ரெண்டு மணிக்கு. ஸோ அதில் எப்படி மா திடீர்னு தான் ஒரு வருஷமாக இப்படி ஒரு ஒரு கோவிலுக்காக போயின்னு இருக்கோம் எல்லாருமா சேர்ந்து. பெங்களூரு, பேம் பாம்பே எல்லா ஊர்லேருந்தும் வருவா. டெல்லி, அப்புறம் அஹ், வெளிநாட்டுலேருந்தெல்லாம் கூட இருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர் எல்லாருமே இருக்காங்க அந்த குரூப்பில். இந்த மாதிரி வந்தபோது எங்களுக்கு இப்போ வந்து இந்த இங்கே இதுக்கு அரகாசம்மனுக்கு வந்து நாங்கள் பாராயணம் பண்ணணும்னு வந்தோம். லலிதா சஹஸ்ரநாமம்.
நூற்றி எட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ம், பண்ணினோம்.
ஓகே.
காத்தால பண்ணிட்டு மத்தியானம் இங்கே லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாராயணமும் பண்ணோங்க.
ஆ
குபேரர் கோவில்லையும் பாராயணம் பண்ணோம். அதை முடிச்சுட்டு இங்கே அது அஹ், வாராகி பார்க்க தான் இந்த பக்கம் வந்தோம். அப்புறமா அங்கே பெருமாள் கோயில் இருந்ததுனால பெருமாள் கோயிலில் போயிட்டு அங்கே அவள்கிட்ட வழி கேட்டுட்டு இங்கே வாராகி பார்க்க வந்தோம். இப்போ பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷம். அதுவும் இங்கே வந்து எங்கள் பேரில் எங்களுக்கு பாலாம்பிகா தான் ரொம்ப எங்களுக்கு பேரே அந்த பாலாம்பிகா மேலே தான் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ அம்பாலே இங்கே இருக்கான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோமான்னு எங்களுக்கும் தெரியல.
கரெக்ட். உங்களை மிஸ் பண்ணாம அவ பார்க்கணும்னு உங்களை வெயிட் பண்ணி பார்க்க வச்சிருக்கா.
ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சது இப்போதான் எதுக்குன்னு தெரியறது எங்களுக்கு தெரியல ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ, ஆமாம் எங்களுக்கும் சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you so much
உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு மன்னிச்சுக்கோங்க
no அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை அம்பாளுக்கு வந்து
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரம் எங்களுக்கு அவளோட இருக்கிறதுக்கு டைம் கிடைச்சது ஆனா அந்த அத்தி மரம்னு சொன்னீங்கல்ல அதுதான் அந்த ஸ்பெஷல் ரொம்ப
டைம் கிடைச்சது இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு அம்பாளை தொடர்றதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு எங்கேயும் கிடைச்சிருக்காது ஆ.
ஆ
எங்களுக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது
ஆமாம்
அதான் அந்த அம்பாளுக்கு தான் ஆக்சுவலா நாங்க அந்த அம்பாளுக்கு வந்து
அத்தி அத்தி வரதற்கு அப்புறம் அத்தி மரத்துலன்னு சொன்னாங்க
அத்தி வராகி ம்
ஆமா ஆக்சுவலா பாவாடை வந்து நூத்தி பதினஞ்சு பாவாடை அவ கேட்டிருந்தா எங்களுக்கு
அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஓ
கடைக்காரர் வந்து பதினாறா கொடுத்துட்டார். அதனால ஒரு பாவாடை கையில இருந்தது.
ஓகே அவளுக்கு வரணும்னு
பாலாம்பி
அதை வந்து எந்த கோவில்ல கொடுக்கறதுன்னு தெரியல.
இருக்கு.
ஏன்னா ஒரு பாவாடை கொண்டு போய் எங்க கொடுக்கறதுன்னு பேசாம கையில வச்சிருந்தோம்.
ஓகே.
எதேச்சியா அவ கையில வச்சுட்டு இப்போ உடனே அந்த பாவாடையை வந்து கட்டிடலாம் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டா.
கேட்டு வாங்கிட்டு இருக்கா
நிஜமா அது எப்படி எவ்வளவு தூரமா பிளான் ஆகி வந்திருக்குங்கிறது தெரியுது வாங்கிட்டு வந்தது பவித்ரா தான் இதெல்லாம் ஆக்சுவலி.
ஆமாம் உங்களோட அன்பும் அவளோட அனுகிரகமும் தெரியுது இதுல.
அவ தான் வாங்கிட்டு வந்தா
சூப்பர்.
எல்லாருமே இது ஒரு சர்வீஸா பண்றோம் நாங்க வந்து எல்லாருமே சர்வீஸ், எல்லாருமே எல்லா எக்ஸ்பென்ஸும் ஷேர் பண்ணிப்போம். அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. எதுவுமே வந்து இங்க லாபமும் இதுவும் ஒன்றும் கிடையாது. எல்லாமே ஒரு சர்வீஸ். இங்க வ- வ- ரெண்டு பேர் தான் வந்து எல்லாமே வாழைப்பழம் பூவை அவ அம்மா பூவெல்லாம் தொடுத்து தொடுத்து கொடுப்பா கடைக்கு போறது எல்லாமே இவ தான் பண்ணுவா.
ஓகே
அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலை.
சூப்பர்
இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு பையன் எல்லாரும் எல்லாருமே வேலை செய்வாங்க. ஒண்ணுமே ஒரு என்ன சொல்றது, ஃபுல்லா டிவோஷன்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் டிவோஷன். யாரையுமே முன்னாடி பார்த்ததும் இல்ல நாங்க எல்லாம் போன்ல தான் பழக்கமே தவிர யாரையுமே முகமே பார்த்ததே கிடையாது.
எல்லாருமே வந்து வாராகியோடைய பர்த்டேக்கு வந்துடுங்க. அவங்க பாலாம்பிகாவுக்கு இன்விடேஷன் அனுப்புகிறேன் should be ஜூனில் ரொம்ப பிரம்மாண்டம் வாராகி
super
ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு அன்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு ஃபேமிலியா
பர்த்டே தமிழ்நாட்டில் நடக்கிறது இங்கே ஒன்று தான்
எப்போ அது வரும் வராய்
உண்மையான ஒரு குரூப்.
ஜூன் ஜூன் எண்டில் வரும் இல்லாட்டி ஜூலை ஃபர்ஸ்ட்
ஆத்மார்த்தமான ஒரு
இங்க யாருமே வசதி தாழ்த்தி அந்த மாதிரி
வீக்கில் வரும் நான் பார்க்குறேன்.
அது வயசு வித்தியாசமும் பாக்குறது இல்ல யாரோடையும்
எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து சமம். இங்க ஆக்சுவலா பார்க்க போனாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, நீங்க ஒரு வண்டின்னா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அந்த வண்டியில எல்லாரும் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒருத்தர் கூட மூஞ்சி சுளிக்க மாட்டாங்க எங்க கூட இருக்கிற வரைக்கும். அது என்னவோ தெரியாது, தானாவே அமைஞ்சது. நாங்க எதுவுமே ரூல்ஸ் கிடையாது. அஹ் இதை பொறுத்த வரைக்கும், குரூப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ரூல்ஸும் கிடையாது. அவாவா சௌகரியம், அவாவா இஷ்டம் தான் இருக்கும். ஆனா எல்லாருமே வந்து இதை சொன்ன போனா இதெல்லாம் சேர்ந்த குரூப்பை விட தானா சேர்ந்த குரூப்புன்னு தான் சொல்லணும் நாங்க யாருமே சேர்க்கல.
சூப்பர்.
சேர்க்கல
தானா சேர்ந்த குரூப் தான்.
உங்களோட உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் ஒன்று சேர்த்துருக்கு உங்களை எல்லாரையும்.
அதுதான் நிற்கும்.
கரெக்ட்
அதுதான் உண்மை. அதுதான் அதுதான் உண்மை.
அதான் இவ்வளோ தரிசனம் பண்ண வச்சிருக்கு.
கரெக்ட் வரோம்மா ரொம்ப சந்தோஷம்
சூப்பர். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
வரோண்ணா Thank you போடுங்க தாராளமா போடுங்க போட்டுட்டு எனக்கு லிங்க் அனுப்புங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க. யூடியூப்ல போடலாமா? ஓகே. ஆ.